அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை வலிமையாக இருக்கிறதில்ல. இதனால் முறையற்ற மாதவிடாய், கரு சிதைவு, கர்ப்பப்பை இறங்குதல் போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறாங்க. வலிமையான உறுதியான கர்ப்பப்பையை எவ்வாறு பெறுவது, அதற்கான வழிமுறைகள் என்ன, கர்ப்பப்பை வலிமையாக இல்லைன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கர்ப்பப்பை வலிமையாக்குவதை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கர்ப்பப்பை வலிமையாக இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கருப்பை பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா ஹார்மோன் சமநிலை பாதிக்கப்படும். இதனால் மாதவிடாய் தள்ளி போவது அல்லது மாதத்துக்கு 2 முறை வருவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் சீக்கிரமாக அவங்க டயர்டாவாங்க, எப்போ பார்த்தாலும் சோர்வாகவே இருப்பாங்க. கருப்பை அதை சுற்றி இருக்கக்கூடிய சுவர்கள் பலவீனமாக இருந்துச்சுன்னா மாதவிடாய் காலங்களில் அதிகமான இரத்தப்போக்கு ஏற்படும். இதனால் இரத்த சோகை ஏற்படும், அனிமியா சீக்கிரமாக உங்களுக்கு வந்துடும். கர்ப்பப்பை ரொம்ப பலவீனமாக இருந்துச்சுன்னா கருப்பையில் வளரக்கூடிய குழந்தையினுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படும். சில நேரங்களில் வலிமை குறைவாக இருக்கக்கூடிய கருப்பையில் வளரக்கூடிய குழந்தை ஆரம்ப கட்டத்தில் கரு சிதைவு ஏற்பட வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. கருப்பை தசைகள் பலவீனமாக இருக்கும்போது அடிவயிற்றிலும் இடுப்பு பகுதியிலும் எப்பொழுது ஒரு விதமான பாரமான உணர்வும் மற்றும் வலியும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பலவீனமான கருப்பையில் தொற்றுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம். இதனால் துர்நாற்றத்துடன் கூடிய அதிகப்படியான வெள்ளைப்படுதல் மற்றும் அரிப்புகள் ஏற்படவும் வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. கர்ப்பப்பையை தாங்கி பிடிக்கக்கூடிய தசைநார்கள் மிகவும் பலவீனம் அடைவதால் கருப்பையை தனது இடத்திலிருந்து விலகி நழுவி யோனி இருக்கக்கூடிய பகுதிக்கு இறங்க தொடங்கும். இதுவும் கர்ப்பப்பை வீக்காக இருந்தால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக சொல்லப்படுது. கருப்பை வீக்காக இருந்துச்சு, பலவீனமாக இருக்குது அப்படின்னா உடல் உறவின் போது ஆழமான வலி ஏற்படலாம். இது கருப்பை வாய்ப்பகுதியில் ஏற்படக்கூடிய அழுத்தத்தினால் உண்டாகிறது. இது கர்ப்பப்பை வீக்காக இருக்கும்போது பெண்களுக்கு உண்டாகும். கருப்பை தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி சிறுநீரக பையை நெருக்குவது போல நசுக்குவது போல இருந்துச்சு அப்படின்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு உணர்வு ஏற்படும். தும்பும் போதோ சிரிக்கும் போதோ கூட தானாகவே சிறுநீர் கழித்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். கருப்பை பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா ஹார்மோன் சேஞ்சஸ் வரும். ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஸ்ட்ரோஜன் ஹார்மோன்கள் சீரற்ற முறையில் இருக்கும். இதனால் முகப்பரு, தேவையற்ற முடி வளர்ச்சி மற்றும் மன அழுத்தம் உண்டாக வாய்ப்புண்டு. அதனால தான் சில பெண்களுக்கு சின்னதாக குறைந்த அளவு மீச இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கருப்பை பலவீனமாக இருக்குது, ஹார்மோன் இன்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது.
கருப்பை பலவீனமாக இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கருப்பையை ரொம்ப ஆரோக்கியமாகவும் வலிமையாக மாற்றுவதற்கு என்ன மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும், கருப்பை பலவீனமாக ஆவதற்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கருப்பை பலமாவதற்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பச்சை இலைகள் கொண்ட கீரைகளை நம்ம அதிகமாக சாப்பிடணும். காரணம் என்னென்னா, கீரையில் போலிக் அமிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிட் இருக்குது. இதனால் இரும்பு சத்தும் மற்றும் வைட்டமின் கேவும் அதிகமாக கிடைக்கிறது. கர்ப்பப்பைக்குள் செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் போது கருப்பையில் உள்ள சுற்றுச்சுவர் மிக ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருக்கும். இதனால் கரு தாங்குவதற்கு ஏற்ற சூழலை அது உருவாக்கும். இதனால் கீரை வகைகளை அதிகமாக நம்ம சாப்பிடணும். முழு தானியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகி, கம்பு, ஓட்ஸ் மற்றும் சத்து நிறைந்த, அதுவும் குறிப்பாக நார் சத்து நிறைந்த பி வைட்டமின் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். இதுபோல் தானியங்களில் ஃபைபரும் பி வைட்டமினும் அதிகமாக இருக்குது. இதனால் இந்த உணவுகளில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் தேவையற்ற ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்களை மலத்தின் வழியாக வெளியேற்ற இந்த நார்ச்சத்து உதவுகிறது. மேலும் கருப்பையில் தேவையில்லாத கட்டிகள் உருவாமல் இருக்கவும் இது உறுதுணையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிட்ரஸ் வகை பழங்களை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். எலுமிச்சை, ஆரஞ்சு, நெல்லிக்காய், இதில் வைட்டமின் சி மற்றும் பயோப்ளவனாய்டுகள் அதிகமாக இருக்குது. இது நம்மளுக்கு என்ன மாதிரியான உதவி தரும் அப்படின்னா, கருப்பையில் எந்தவித தொற்றுகள் ஏற்படாத வண்ணம் இது தடுக்கும். கருப்பை நோய் எதிர்ப்பு சக்தி வாய்ந்ததாக மாற்றும். கருப்பையில் புற்றுநோய் செல்கள் உருவாவதை இது தடுக்கும். அடுத்ததாக நட்ஸ் மற்றும் விதைகள் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். குறிப்பாக பாதாம், வால்நட்ஸ், ஆளி விதைகள் மற்றும் பூசணி விதைகள் எடுத்துக்கணும். இதில் ஒமேகா 3 அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கு மற்றும் ஜிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துக்களும் நிறைந்திருக்கு. இவை என்ன செய்யும் அப்படின்னா, கருப்பையில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கும், கருப்பையினுடைய தசைகளை வலுப்படுத்தும், மாதவிடாய் நேரங்களில் ஏற்படக்கூடிய வலி பிடிப்புகளை இது குறைக்கும். அதனால தான் பெண்கள் அதிகமாக நட்ஸையும் ஒமேகா 3 கொண்ட உணவுப் பொருட்களையும் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். இந்த உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது வீக்காக இருக்கக்கூடிய, சத்து குறைவாக இருக்கக்கூடிய கருப்பையும் நல்லா வலிமையாக உறுதியாக மாறும். இதனால் உங்களுடைய மாதவிடாய் ஒழுங்கான முறையில் நடக்கும். கரு உருவாகுதல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கருப்பை இறங்கக்கூடிய பிரச்சனையும் தவிர்க்கப்படும் மற்றும் ஹார்மோன் இன்பேலன்ஸாக ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் தடுக்கப்படும். தேவையற்ற இடங்கள் வளரக்கூடிய முடிகள் வளராமல் போகும். அடுத்து என்ன மாதிரியான உணவுகளை நாம் முக்கியமாக தவிர்க்கணும், இந்த மாதிரியான உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் கர்ப்பப்பை மேலும் வீக் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகப்படியான வெள்ளை சர்க்கரையை நம்ம எடுத்துக்குவதை நம்ம குறைச்சிக்கணும். வெள்ளை சர்க்கரையில் இன்சுலின் அளவை சற்றென்று உயர்த்தும். இன்சுலின் எதிர்ப்பு நிலையை உண்டாக்கி கருப்பையில் நீர்க்கட்டிகள் உருவாவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. நம்ம வெள்ளை சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டீ, காஃபி, இனிப்பு, சாக்லேட் இது போல் பல்வேறு வகையான வடிவில் வெள்ளை சர்க்கரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வெள்ளை சர்க்கரையை எடுத்துவதை நாம் குறைச்சிக்கணும். போக போக முற்றிலுமாக நிறுத்திடணும். மைதா, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இதில் சத்துக்கள் கிடையாது, ஆனால் அதிக கலோரிகள் உள்ளது. இவை உடலில் வீக்கத்தை உண்டாக்கி கருப்பையில் இயல்பாக சுருங்கி விரியும் தன்மையை பாதிக்கும். மேலும் ஹார்மோன் சமநிலையை கெடுக்கும்.
நாம் மைதாவால் செய்யப்பட்ட பல்வேறு விதமான உணவுகளை எடுத்துக்குவதை நிறுத்திக்கணும். அதே போல் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை சாப்பிட்றதையும் குறைச்சிக்கணும். இது நம்மளுடைய கருப்பையினுடைய ஆரோக்கியத்தையும் வலிமையும் முற்றிலுமாக சிதைக்கும், பாதிக்கப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வறுத்த உணவுகள், பேக்கரி உணவுகள், அதுவும் குறிப்பாக சமோசா, பஜ்ஜி போன்ற எண்ணெய் பலகாரங்களை அதிகமாக எடுத்துக்கூடாது. மேலும் டால்டா கலந்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இது என்ன பண்ணும் அப்படின்னா கருப்பைக்குள் செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்தை தடை செய்யும். கருப்பை திசுக்கள் சேதமடைய காரணமாக இருக்குது. இதனால் நீங்கள் எண்ணெய் பலகாரங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுவும் பேக்கரி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மேலும் அதிகமாக கெஃபின் உள்ள உணவுகளை நீங்கள் எடுத்துக்கூடாது. ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறைக்கு மேல் காஃபி சாப்பிடக்கூடாது. இது உடலில் ஈஸ்ட்ரோஜன் அளவை மாற்றி அமைக்கும். இது கருத்தரிப்பதில் தாமதத்தை உண்டாக்கும், கருப்பையின் ஆரோக்கியத்தை பலவீனப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் காஃபி அதிகமாக எடுத்துக்கவே கூடாது. நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்கள் கர்ப்பப்பை வீக்காக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் கர்ப்பை வலிமையாகும். கர்ப்பப்பை வலிமையாக இருக்கும்போது கருத்தரித்தல் எளிமையாகும், கருத்தரித்தல் மிகவும் உறுதியாக இருக்கும். இதனால் குழந்தை பேறு மிக சிறப்பாக அமையும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.